இந்த வீடியோவில் நாம் ஒரு பதினெட்டு வாழ்க்கை தத்துவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அழிவை தருவது ஆணவம், ஆபத்தை தருவது கோபம், இருக்க வேண்டியது பணிவு, இருக்கக்கூடாதது பொறாமை, உயர்வுக்கு வழி உழைப்பு, கண்கண்ட தெய்வம் பெற்றோர், செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது துரோகம், நம்பக்கூடாதது வதந்தி, நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு, நம்முடன் வருவது புண்ணியம், பிரியக்கூடாதது நட்பு, மறக்கக்கூடாதது நன்றி, மிக மிக நல்ல நாள் இன்று, மிகப்பெரிய தேவை அன்பு, மிக கொடிய நோய் பேராசை, மிகவும் சுலபமானது குற்றம் காணல், மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு. இந்த பதினெட்டு தத்துவங்களில் எனக்கு ரொம்ப பிடிச்ச தத்துவம் உயர்வுக்கு வழி உழைப்பு, மிக மிக நல்ல நாள் இன்று, நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு. இந்த மூணுத்தையும் நம்ம கரெக்டாக பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். இந்த லிஸ்ட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கவே கூடாதது என்னென்னா கோபம்.